இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை அம்மாவின் காதல் கதை. கதைக்குள்ள போலாமா? காந்தியை சுட்டதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் உன் தாத்தாவை கட்டிக்கிட்டேன். உங்க லவ் ஸ்டோரி பத்தி கொஞ்சம் சொல்லேன் பாட்டி அப்படின்னு பானு கேட்குறப்பெல்லாம் பாட்டி இந்த ஒத்த வரியோட நிறுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் சரி அம்மாவோட காதல் கதையாவது சொல்லேன் அப்படின்னு பாட்டி கிட்ட கேட்டா பாட்டி சொல்லுவாங்க, அவங்கவுங்க லவ் ஸ்டோரியை அவங்களே சொன்னாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு பாட்டி சொல்லிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு பானு போயிட்டு அம்மா கிட்ட, அம்மா உன் காதல் கதையை கொஞ்சம் சொல்ல அப்படின்னு கேட்டா, அந்த கதவோரம் ஒரு பிஞ்ச செருப்பு கிடக்கு பாரு, அதை எடுத்துட்டு வாயேன் அப்படின்னு சொல்லி பல்ல கடிப்பாங்க. தன்னை மாதிரியே பானுவும் லவ் பண்ணிடுவாளோங்கிற பயம் அவங்களுக்கு. அது என்னம்மா உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமான்னு பானு ஜாலியாக பேசிட்டு ஓடிடுவா. அம்மா சொல்லுவாங்க, நீ அம்மாவாக போறப்ப தான் என் நியாயம் உனக்கு புரிண்டி கழுதன்னு சவுண்டு விடும். அதோட வாயை மூடிட்டு உச்சி மண்டைக்கு சேதாரம் இல்லாம தப்பிச்சுக்கலான்னு பானுவும் வாயை முடிப்பா. எல்லாத்துக்கும் கால நேரம் வரும் இல்லையா? அப்படித்தான் பானுவோட லவ் மேட்ரு வீட்டில் தெரிஞ்சப்போ அவ அம்மாவோட லவ் ஸ்டோரியும் வெளியே வந்துச்சு. பானு லவ் பண்றது வீட்டுக்கு தெரிஞ்ச அன்னைக்கு அவங்க அம்மா பேயாட்டம் ஆடினாங்கன்னு தான் சொல்லணும். மகளுக்காக பறிஞ்சுக்கிட்டு வந்த பானுவோட அப்பாவை அவனும் உன்ன மாதிரியே இருந்துட்டா அப்படின்னு ஒரு போடு போட அவர் அமைதியா தெருமுனை டீ கடை நோக்கி நடைய கட்டிட்டாரு. பானுவுக்கு எல்லாமே புதுசா இருந்துச்சு. பாட்டியோட கம்பீரம், அவங்க நடத்துற ஹோட்டல், அதை நிர்வாகம் பண்ற அம்மா, அம்மா கிழிச்ச கோட்டை தாண்டாத அப்பான்னு தனக்கு தெரிஞ்ச பிம்பங்களுக்கு பின்னாடி வேறு ஏதோ இருக்கணும் போல அப்படின்னு அன்னைக்கு தான் அவன் மனசுல ஒரு எண்ணம் விழுந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி அடி வாங்கி அங்கங்க தண்டி தண்டியா வீங்கி போய் கிடந்த பேத்தி உடம்புல மஞ்சப்பத்து போட்டுக்கிட்டே பானு பல நாள் கேட்ட தன் அம்மாவோட காதல் கதைய சொல்ல ஆரம்பிச்சாங்க பாட்டி. உத்தண்டிக்கு பக்கத்துல ஒரு ஊரு, ஊர்ல பெரிய தலைக்கட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வசதியான குடும்பத்துல பிறந்தவங்க தான் உங்க அம்மா. பெரிய சுத்துக்கட்டு வீடு, அண்ணன் தம்பிக 6 பேரும் ஒரே குடும்பமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. மாண்டது போக எல்லாத்துக்கும் பொழைச்சு தங்கினது மட்டுமே தலைக்கு 4-5 பிள்ளைங்க இருக்கும். உங்க அம்மா அதுல மூத்த குழந்தை. கண்ணுக்கு வைக்கிற மையில ஓவியம் வரைஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு அழகு உங்க அம்மா. பொம்பளை பிள்ளைங்க 5வது வரைக்கும் தான் அந்த குடும்பத்துல படிக்க வைப்பாங்க. அதுக்கப்புறம் இருக்கவே இருக்கு மாடு கண்ணு, சமையல் கட்டு, தோட்டம் துறவுன்னு. உங்க அம்மாவுக்கு நல்ல கைமணம். வீட்டு பெரிய ஆம்பளைகளுக்கு உங்க அம்மா ரசம் வச்சா தான் பிடிக்கும். இதுல உங்க அம்மாவோட அம்மாவுக்கு கொல்ல பெருமை. உங்க அம்மா 15 வயசுல தான் பெரிய மனுஷியானா. அந்த கால வழக்கப்படி வீட்டுல உடனே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. வந்தவங்க எல்லாருக்கும் உங்க அம்மாவோட நிறம் மட்டும்தான் கண்ணுக்கு பட்டதே ஒழிய அவங்க குணமோ கைமணமோ இல்லை. இதனால அடுத்தடுத்த கல்யாணத்துக்கு நிக்கிற தங்கச்சிகளோட கல்யாணமும் தள்ளி போக ஆரம்பிச்சுது. இதை காரணமா வச்சே உங்க அம்மாவோட அம்மாவுக்கும் மற்ற மருமகளுக்கும் நடுவுல பேச்சுவார்த்தை தடிக்க ஆரம்பிச்சுது. வீட்டுல ஆம்பளைங்க என்ன செய்யறதுன்னு தெரியாம கையை பிசைஞ்சுக்கிட்டு நின்ன நேரத்துலதான் பக்கத்து ஊர்ல இருந்து பெரிய தலைக்கட்டு குடும்பத்தோட வீட்டு பையன் உங்க அம்மாவை பொண்ணு கேட்டு வந்தான். அவனுக்கு அப்பா கிடையாது, சின்ன வயசு, அதிக பணம்னு மைனரா வளம் வந்துட்டு இருந்தவனுக்கு உங்க அம்மாவோட குடும்பத்துல பொண்ணு எடுக்கிறது கௌரவமான விஷயமா பட்டுச்சு. ஆனா அவன் ஒரு பொம்பளை சோக்குக்காரங்கிறது லேசு உங்க அம்மாவோட வீட்டு ஆம்பளைகளுக்கு தெரிய வந்துச்சு. அதனால முடியவே முடியாதுன்னு திருப்பி அனுப்பிட்டாங்க. இவளுக்கே இவ்வளவு நாளா மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருந்தா மத்த பொண்ணுங்களை எப்ப கரையேத்துறது அப்படின்னு வீட்டு பொம்பளைங்க புலம்ப ஆரம்பிச்சாங்க. அதனால ஒன்னா இருந்த அண்ணன் தம்பிக்குள்ளவும் புகைச்சல் வர ஆரம்பிச்சுது. இதுக்கு நடுவுல தன்னை ஒருத்தன் தேடி வந்து கட்டிக்க கேட்டிருக்கானுங்கிறது உங்க அம்மாக்கு தெரிஞ்சதும் அவனை முகம் பார்க்காம குணம் தெரியாம விரும்ப ஆரம்பிச்சிட்டா. வீட்டு பொம்பளைங்க வழியா விஷயம் ஆம்பளைகளுக்கு தெரிய வருது. எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவ அடங்கல. ஆனா அவனைத்தான் கட்டிப்பன்னு ஒத்த கால்ல நின்னு உங்க அப்பனை கட்டிக்கிட்டா.